Hey, welcome you all. Post office GDS recruitment உண்டான நோட்டிஃபிகேஷன் பற்றின அப்டேட்டை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்றதற்கு உண்டான அஃபீஷியல் டேட், அப்ளிகேஷன் ஓப்பன் ஆக போகிற டேட், அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆக போகிற டேட். ஸோ 10 ஆகஸ்ட் தான் அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ என்னைக்கு ஓப்பன் ஆகுது அப்படின்றத பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் ஆகுது, ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் கொடுக்க போகிறாங்க, எவ்வளோ மார்க் இருந்தால் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸுமே டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கூடயே பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸையுமே எப்போதுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னும் 5 நாட்களில் வெளியாக போகிற post office GDS recruitment வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸோ அப்போ நீங்கள் நம்மக்கிட்ட தாராளமாக அப்ளை பண்ணலாம். ஸோ நம்ம 20% டிஸ்கவுண்டோட எல்லாருக்கும் வந்து அப்ளை பண்ணி கொடுப்போம். ஸோ லாஸ்ட் 4 இயர்ஸாகவே நம்ம வந்து post Office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அந்த GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு நம்ம அப்ளை பண்ணி தரதுக்கு ஒரு சில ட்ரிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸில் ஒரு சில ட்ரிக்ஸ் வச்சு வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவோம். ஸோ இப்போ ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா Post Office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்காகவே நம்ம ஒரு புது Whatsapp நம்பர் வந்து இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 9487928302. ஸோ இந்த Whatsapp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னாலே நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். Whatsappல் ஹை போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்பருக்கு ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க. ஸோ Post Office GDS ரெக்ரூட்மெண்ட்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்றத வந்து மெசேஜ் பண்ணிடுவோம். ஸோ ஜூலை 15 உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரீப்ளை வரும். நீங்கள் இப்போலேருந்தே மெசேஜ் பண்ணி வைக்கலாம். கண்டிப்பாக ஜூலை 15 எல்லாத்துக்கும் ரீப்ளை வரும். ஜூலை 15லேருந்து அப்ளிகேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை 15 தான் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஜூலை 15 அன்னைக்கு அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆகுது. அப்ளிகேஷன் க்ளோஸ் ஆகக்கூடிய டேட் 10 ஆகஸ்ட் இருக்கும் அப்படின்றத வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். ஸோ மினிமம் நீங்கள் 10th 250 mark இருந்தாலே எலிஜிபிள், தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நம்மக்கிட்ட Whatsapp பண்ணுங்கள். உங்களுக்கு 20% டிஸ்கவுண்டோடையும் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் எங்கேயுமே அலைய தேவையில்ல, வீட்டில் இருந்தபடியே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத வந்து சொல்லிடுறேன். ஸோ இதுக்கு வந்து 10th qualification தான். நீங்கள் 10த்துக்கு மேற்பட்டு 12த்தோ டிகிரியோ எது உள்ளே கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் கொடுக்கவே முடியாது. 10th மட்டும்தான் நீங்கள் கொடுக்க முடியும். ஏன்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு 10th mark பேஸில் தான் செலக்ட் பண்ணுறாங்க. அப்படின்றப்போ உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் எதுவுமே தேவையில்ல. 10th mark sheet மட்டும் இருந்தால் போதும். அட்லீஸ்ட் அதோட ஒரு ஃபோட்டோ மட்டும் இருந்தாலே போதும். ஒரிஜினல் கூட இப்போதைக்கு கையில் இருக்கணும்னு தேவையில்ல. ஒரே ஒரு ஃபோட்டோவோ ஜெராக்ஸ் காப்பியோ ஏதோ ஒன்று கையில் இருந்தாலே போதும். நெக்ஸ்ட்டு உங்களுடைய ஒன் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வேணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய சிக்னேச்சர். ஸோ உங்களுடைய சிக்னேச்சர் வந்து ஒரு பேப்பரில் போட்டு அதை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த 3 டாக்குமெண்ட்டு தான் நமக்கு தேவை. வேறு டாக்குமெண்ட் அப்படின்றது எதுவுமே தேவை கிடையாது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா நேமு, அட்ரஸ், Community, ஸோ இந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்பாங்க. அந்த டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் நமக்கு டைப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே நம்ம வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். நம்ம கேட்டிருக்க இது 3 மட்டும் நீங்கள் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. 10th mark ஷீட்டோட ஃபோட்டோ வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா உங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஒரு சிக்னேச்சர், இது 3 மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
பேலன்ஸ் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணி அமிச்சாலே போதும். அது எல்லாமே உங்களுக்கு நாங்களே Whatsapp பண்ணிடுவோம். அந்த டீட்டெயில்ஸை நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணி அமிச்சிங்க அப்படின்னாலே போதும், தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். 20% டிஸ்கவுண்டோடய உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணி கொடுத்துருவோம். இப்போ நீங்கள் டாக்குமெண்ட் சென்ட் பண்ணி பேமெண்ட் பண்ண 1 ஹவருக்குள்ளேயே உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணி அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணிடுவோம். நம்மளுடைய டீம் உங்களுடைய அப்ளிகேஷன் அப்ளை பண்ணுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. ஸோ எல்லாமே வந்து full and full tricks use பண்ணி ப்ராப்பராக எல்லாமே தான் பண்ணுவாங்க. எந்த ஒரு மிஸ்டேக்குமே இருக்காது. நீங்கள் நம்பி தாராளமாக நம்மக்கிட்ட பண்ணலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த Whatsapp நம்பருக்கு ஹை போஸ்ட் ஆஃபீஸ்னு மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ ஸ்பெசிஃபிக்காக இது Post Office GDS ரெக்ரூட்மெண்ட்காக இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு Whatsapp நம்பர். இந்த Whatsapp நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வரும். ஸோ ஜூலை 15 எல்லாத்துக்குமே உங்கள் எல்லாத்துக்குமே ரீப்ளை வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் செட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. Bye.